ஓம் சக்தி. நான் உங்கள் Om sakthi Amutha பேசுகிறேன். வணக்கம். உலகமெல்லாம் சக்தி நெறி ஓங்க வேண்டும், ஒவ்வொரு மனக்குறையும் நீங்க வேண்டும். ஓம் சக்தி. ஓம் சக்தியே பராசக்தியே, ஓம் சக்தியே ஆதிபராசக்தியே, ஓம் சக்தியே மருவூர் அரசியே, ஓம் சக்தியே ஓம் விநாயகா, ஓம் சக்தியே ஓம் காமாட்சியே, ஓம் சக்தியே ஓம் பங்காரு காமாட்சியே. ஓம் சக்தி. ஒரு கடை திறப்பு விழாவுக்கு சென்றிருந்தங்கள். அப்போது ட்ரெஸ் எல்லாம் எடுத்துக்கிட்டு அதுக்குள்ள தொகையை கொடுத்துட்டு வந்து பார்க்கும்போது எங்களுடைய செல்ஃபோனை காணவில்லை. ஓம் சக்தி அம்மாவை நான் வேண்டினேன். அம்மா தாயே அருள் புரிவாயே, ஓம் சக்தி என்றால் ஓடோடி வருவாய், பராசக்தி என்றால் பறந்தோடி தருவாய், அம்மா தா அம்மா தா தாயே அருள் புரிவாயே அப்படின்னு வேண்டிக்கிட்டு ஓம் சக்தி அம்மாவை நினச்சிக்கிட்டு வே மூல மந்திரம் சொல்லிக்கிட்டு இருந்தேன். அப்போ திடீர்னு கால் பண்ணி இன்னொரு செல்லேருந்து கால் பண்ணி பார்த்தா அங்கே மொபைல் இருந்தது. எடுத்துக்கிட்டு ஓம் சக்தி அம்மாவுக்கு கோடான லட்சக்கணக்கில் நன்றியை சொல்லிக்கிட்டு நான் வந்தேன். சக்திகளே, அம்மாவோட மூல மந்திரத்துக்கு பயங்கரமான சக்தி இருக்குது. அதனால சக்திகள் அனைவரும் மூல மந்திரம் சொல்லி வழிபடுங்கள் தினமும். ஓம் சக்தி. எப்போதும் லட்சர்ச்சனை வசூல் பண்ணுறது வழக்கம். அதுமாதிரி வருஷத்துக்கும் லட்சர்ச்சனை வசூல் பண்ணும்போது அப்போ ஒருத்தவங்களுக்கு எனக்கு வேலை கிடைக்கணும், அரசாங்க வேலை அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப வருத்தப்பட்டு இருந்தாங்க. ரொம்ப நாளாக நான் அரசாங்க வேலைக்கு முயற்சித்துக்கிட்டே இருக்கிறேன், ஆனால் க இன்னும் கிடைக்கவே இல்லை அரசாங்க வேலை அப்படின்னு சொல்லிக்கிட்டு எங்கள்கிட்ட சொன்னாங்க. அவங்களோட பேர் நட்சத்திரம் சொல்லி சங்கல்பம் பண்ணி டெய்லி வீட்டில் அவங்களுக்கு சங்கல்பம் பண்ணினேன், மந்திரம் படித்து. அது மாதிரி லட்ச சீட்லேயும் அவங்களோட பேர் நட்சத்திரம் சொல்லி லட்ச சீட்டு போட்டேன். அவங்களுக்கு அரசாங்க வேலை கிடச்சிருக்குன்னு சொல்லி எங்கள்கிட்ட ரொம்ப சந்தோஷப்பட்டு சொன்னாங்க. அதே மாதிரி இன்னொருத்தவங்களுக்கு அம் அம்மாக்கிட்ட டெய்லி மந்திரம் படித்து அவங்களுக்கு பேர் நட்சத்திரம் சொல்லி சங்கல்பம் பண்ணேன். அவங்களுக்கு என்னென்னா இப்போ வந்து ஸ்கூலில் வேலை கிடச்சிருக்கு. ஓம் சக்தி அம்மாவோட மகிமையே மகிமை. ஓம் சக்தி என்றால் ஓடோடி வருவாய், பராசக்தி என்றால் பறந்தோடி வருவாய். அம்மாவோட சக்திகளை பார்த்தீங்களா, எவ்வளோ பேருக்கு வேலை கிடைக்காதவங்களுக்கு வேலை கிடச்சிருக்கு. அம்மா நினச்சி அம்மா நினச்சி எந்த ஒரு காரியம் செஞ்சாலும் நம்மளுக்கு அம்மா கண்டிப்பாக கொடுப்பாங்க. ஓம் சக்தி.
சக்திகள் அனைவரும் ஓம் சக்தி அம்மாவுக்கு மூல மந்திரம் சொல்லி அம்மாவோட ஊதி பிரசாதம், குங்குமம், தீர்த்தம், முக்குட்டெண்ணெய் இதெல்லாம் வச்சு நம்ம பலனடைவோம். ஓம் சக்தி. அடுத்த யூடியூப் சேனலில் சந்திப்போம். அதுவரை உங்களிடம் விடைபெறுவது உங்கள் ஓம் சக்தி அமுதா. வணக்கம்.